வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டின் நடக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சி. இன்றைக்கு வானியல் பற்றிய ஒரு செய்தியை பற்றி பார்ப்போம். இரண்டு நாளுக்கு முன்பு இஸ்ரோ சதீஷ் தவான் ராக்கெட் தளத்திலிருந்து நிசார் என்று சொல்லக்கூடிய ஒரு சேட்டலைட், அது ஒரு வித்தியாசமான முயற்சி. இஸ்ரோவும் அமெரிக்காவுடைய நாசா என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையம், அமெரிக்கா இந்தியா இரண்டு ஆராய்ச்சி மையங்களும் சேர்ந்த சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கைக்கோள். அதை வந்து நம்மளுடைய ராக்கெட் ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் அந்த ராக்கெட்டில் வச்சு மேலே கொண்டு போய் ஒரு செவன் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் மேலே பூமியை சுற்றுற மாதிரி நிற்க வச்சிருக்கிறாங்க. இந்த சேட்டலைட் வந்து ஒரு புது முயற்சி என்று சொல்லலாம். ஆகவே அந்த சேட்டலைட்டை பற்றியும் அதனுடைய அதனால் நம்மளுடைய இஸ்ரோவோட இஸ்ரோவுடைய புகழ் இன்னும் உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு நிலைக்கு இது வந்து உந்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம் இந்த ராக்கெட்டுடைய ஏவுதல் மூலம். ஓகே, முதல்ல இந்த ராக்கெட் வந்து நான் சொன்ன மாதிரி அமெரிக்கா அண்ட் இந்தியா சேர்ந்து உருவாக்கப்பட்டது. நிசார் என்று சொல்லக்கூடியது நாசா, இஸ்ரோ, அப்புறம் வந்து synthetic aperture radar. Okay, synthetic aperture radar என்று சொல்லக்கூடிய NISAR, N I S A R, NASA ISRO synthetic aperture radar என்று சொல்லக்கூடிய அந்த சேட்டலைட்டோட பேர் வந்து அந்த மாதிரி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் கோடி செலவு செய்யப்பட்டு முன்னாடியே செய்யணும்னு நினச்சிருந்தாங்க. பல்வேறு காரணங்களாக அது கொஞ்சம் டிலே ஆகி இப்போ வந்து at least they are able to launch it now. இதில் வந்து முது ஒரு ரொம்ப பவர்ஃபுல் சேட்டலைட் இது. மேலேருந்து பார்க்கும்போது எர்த்தோட ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவு கூட அவங்களால வந்து ஆராய்ச்சி செய்ய முடியும். ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து ஒரு சென்டிமீட்டர்ல என்ன நடக்குது, பூமியோட பரப்பளவில் ஒரு சென்டிமீட்டர் இடத்துல ஏரியாவில் என்ன நடக்குதுன்றது அங்கேருந்து சேட்டலைட்லேருந்து அவங்களால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய இது. இது வந்து சன் சிங்க்ரனஸ் ஆர்பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது ஆர்பிட்ல வந்து இவங்க வந்து இதை விட்டுருக்குறாங்க. அதை தான் நான் வந்து இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல இதை பற்றி ஒரு வித்தியாசமா, அதை பற்றி வித்தியாசமா என்னன்னு சொல்லணும்னா, இந்த சன் சிங்க்ரஸ் ஆர்பிட் அப்படிங்கிற ஒரு இதில் கிட்டத்தட்ட செவன் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் எர்த்ல இருந்து மேலே கொண்டு நிறுத்தியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே இன்னொரு பதிவில் வந்து சொல்லியிருக்கிறேன், சேட்டலைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று விதமான சேட்டலைட்ஸ் வந்து இருக்குது. சேட்டலைட்னா என்ன? அதுவும் செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்கிறோம். இயற்கையாக சூரியனை சுற்றி கொண்டு இருப்பது கோள்கள், கோள்களை சுற்றி கொண்டு சுற்றி கொண்டு இருப்பது வந்து துணைக்கோள், அதை சந்திரன் சொல்லலாம். பூமியை சுற்றி கொண்டு இருப்பது சந்திரன், அது ஒரு துணைக்கோள்.
ஆனால் மனிதனால் செய்யப்பட்ட அது வந்து இயற்கை, சந்திரன் வந்து இயற்கையாக அமைந்த துணைக்கோள். மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் அது வந்து பூமியை சுற்றி சுற்றி வந்து அதுதான் செயற்கைக்கோள் என்று சொல்கிறோம். அப்படி வரும்போது மூன்று விதமான செயற்கைக்கோள் வந்து நம்ம கிட்ட ஆப்ரேஷன் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று வந்து லோ ஆர்பிட். லோ ஆர்பிட் அப்படின்னா எர்த்துலேருந்து ஒரு நானூற்றம்பது ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு சேட்டலைட். இது வந்து பூமியை வந்து சுற்றி சுற்றி வரும். ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பூமியை வந்து சுற்றி சுற்றி வரும். அடுத்தது வந்து ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது ஜியோ சிங்க்ரனஸ். அது என்ன பண்ணும்னா இங்கிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் எர்த்தோட சர்ஃபேஸ்லேருந்து முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அந்த டிஸ்டன்ஸில் கொண்டு போய் அதை நிறுத்தி வச்சு அந்த இடத்துல இருந்து நம்மளுடைய கனெக்டிவிட்டி இருக்கும். அது எப்படின்னா, எர்த் இப்படி இருக்கு, இந்தியாவுக்கு மேலே ஒரு சேட்டலைட் நிறுத்துறாங்க முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில். அது எப்படி சுத்தும்னா, எர்த்து இந்தியா எப்படி சுத்துதோ, பூமி எப்படி சுத்துதோ அது கூடவே அந்த சேட்டலைட்டு சேர்ந்து சுத்தும். ஸோ எப்பவுமே அது இந்தியாவுக்கு மேலவே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுதான் ஜியோ சிங்க்ரனஸ். அதாவது எர்த்தோட ஸ்பீட்லேயே சேட்டலைட்டு சுத்தும். இந்த ரெண்டு ட்ரெயின் ஒன்றா போகும்போது அப்படியே நின்றுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதே ரெண்டு ட்ரெயினுமே ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போச்சுன்னா அப்படியே ஒரே ரெண்டுமே நிற்கிற மாதிரி தெரியும் ஒன்றுலேருந்து இன்னொன்று பார்க்கும்போது. அதே போல் எர்த்துலேருந்து இந்தியாவுக்கு மேலே நிறுத்தப்பட்ட சேட்டலைட் எர்த்து கூடவே சுட்டுச்சுன்னா அது வந்து எர்த்துக்குள்ள இந்தியா எப்பவுமே இந்தியாவுக்கு நேராகவே இருக்கும். அது எங்கே போனால் எப்படி சுற்றினாலும். So that is called syn geo synchronous ஆர்பிட்னு சொல்லுவார். அது முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர். இது வந்து எப்போன்னா நம்ம சேட்டலைட் கம்யூனிகேஷன்ஸு, நம்மளுடைய டிவி சேனல்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறது இல்லையா? அதில் டிவி சேனல்ஸ் இங்கேருந்து ஒரு சிக்னல் மேலே கொடுத்தோன்னா அதை திரும்பி அங்கேருந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி திரும்பி இந்தியாவுக்கு தான் கொடுக்கணும். அது அந்த மாதிரி அந்த மாதிரி இதுக்காக அது வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சேட்டலைட் ஒரே இடத்துல இருக்கும். அது ஒரே இடத்துல இருக்க மாதிரி நம்மளுக்கு தெரியும். அது ஏன்னா அப்போ தான் அது கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணி அந்த வேவ்ஸை வந்து அங்கே அனுப்பி திருப்பி வாங்க முடியும். சேட்டலைட் சுற்றி வேறு இடத்துல போய்கிட்டே இருந்ததுன்னா, ஒரு இப்போ இன்னைக்கு இந்தியாவுக்கு மேலே இருக்குது, நாளைக்கு பாகிஸ்தான் மேலே போயிடுச்சுன்னா நம்ம வந்து அது மேலே சிக்னல்ஸ் அனுப்ப முடியாது. அதனால் இந்தியாவிலேருந்து அனுப்பப்பட்ட சேட்டலைட் இந்தியாவுக்கு மேலேயே நிற்கணும்னா அது வந்து இந்தியாவோட ஸ்பீடில் அதுவும் சுற்றணும். அதுதான் ஜியோ சிங்க்ரனஸ் சொல்லுவோம். மூணாவது வந்து இப்போ இன்றைக்கு பண்ணக்கூடியது வந்து இன்றைக்கு இவங்க விட்ட சாக்க சேட்டலைட் வந்து சன் சிங்க்ரனஸ், அதாவது சன்னு கூடவே இது சுத்தும். அதுதான் மூன்றாவது. அது என்னன்றதை விளக்குறேன் நான். சன் கூடவே முன்னாடி வந்து பூமியை சுற்றி சுற்றி வரும் ஃபர்ஸ்ட் சேட்டலைட், அது வந்து லோ ஆர்பிட் போலார் சேட்டலைட் சொல்லுவாங்க. ரெண்டாவது ஜியோ சிங்க்ரனஸ், எர்த்துக்கு ஸ்பீட்லேயே சுற்றுறது. மூன்றாவது வந்து சன்னோட ஸ்பீடில், சன் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து இது சுற்றுறது, சன் சிங்க்ரனஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மூன்றாவது இன்றைக்கு நே ரெண்டு நாள் முன்னாடி அனுப்பப்பட்ட நிசார் சேட்டலைட் வந்து அந்த சன் சிங்க்ரனஸ் ஆர்பிட்ல சுத்தக்கூடிய ஒரு. இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா, முதல் சேட்டலைட் வந்து லோ ஆர்பிட் சேட்டலைட், அது வந்து எர்த்தை வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சுற்றி வரும். அப்படி வரும்போது எப்படின்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினாறு பகல் பதினாறு இரவு வரும் அந்த சேட்டலைட். மேல இருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு சூரிய உதயம், பதினாறு சூரிய ம பதினாறு தடவை சூரியன் மறைஞ்சி எழும்பும். பதினாறு நாள் மாதிரி கணக்கு அது. ஆக்சுவலாக ஒரு தடவை ஒரு நாளுங்கிறதுக்குள்ள பதினாறு தடவை அது வந்து டே அண்ட் நைட் மாறி மாறி வரும். அது அதுதான் வந்து லோ ஆர்பிட்ல. செகண்ட் சொன்னது ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்ல பார்க்கும்போது அது வந்து எர்த்துக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு பகல் ஒரு இரவு இல்லையா, அது இது அப்படியே தான். இதுக்கும் ஒரு பகல் ஒரு இரவு. ஒரு டுவெல் ஹவர்ஸ் வந்து பகல்ல இருக்கும், டுவெல் ஹவர்ஸ் வந்து நைட்ல இருக்கும். ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்டுங்கிறது. இப்போ மூன்றாவது நிசார் டைப் ஆஃப் சேட்டலைட், அது வந்து சன் சிங்க்ரனஸ். அது எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாவே சன் எங்க இருக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் அது இருக்கும். அதாவது அதுக்கு இரவே கிடையாது. ஒரு பூமியில சன் எந்த இடத்துல இன்னைக்கு இருக்குது, பன்னெண்டு மணிக்கு பத்து, இன்னைக்கு பன்னெண்டு மணி வந்து இங்க இருந்ததுன்னா அடுத்த பன்னெண்டு மணி வந்து பாகிஸ்தான்ல இருக்கும் பன்னெண்டு மணின்றது. அப்படியே அந்த சன்னு கூடவே இதை சுத்திட்டே வர்றதுனால பகல் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் அந்த சேட்டலைட் இருக்கும். பகல் இருக்கு, பகல்லையே இருக்கும் எப்பவுமே, இரவுன்றதே கிடையாது இந்த சேட்டலைட். அதுதான் சன் சிங்க்ரனஸ் என்று சொல்வார்கள். இது வந்து ஒரு பன்னெண்டு நாளுக்கு ஒரு தடவை வந்து எர்த்தை வந்து ஃபுல்லாக கேப்சர் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக ஃபோட்டோ எடுக்கும், கரெக்டாக ஹை ரெசல்யூஷன் கேமரா. இதன் பூர்வம் என்னென்னா பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்சஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த வெதர் இது, முக்கியமாக வந்து நிலச்சரிவு, சுனாமி வர்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டு வெதர் இதெல்லாம் வந்து ரொம்ப க்ளீனாக அதில் வந்து எடுக்க முடியும். அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த கான்டினென்டல் ஸ்லிப்பு மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கண்டம் ஒரு கண்டத்தோடு நெருங்குகின்ற ஒரு அமைப்பு, அது கூட இது வந்து கரெக்டாக அது வந்து துல்லியமாக கண்டுபிடிக்கும், எவ்வளோ தூரத்துக்கு அது நெருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வரும்போது அந்த நிலச்சரிவுலாம் வர்றதுக்கான காரணத்தை வந்து அழகாக எடுக்க முடியும். பன்னெண்டு நாளுக்கு ஒரு போது பூமியில் இருக்க ஒரு ஒரு சென்டிமீட்டர் போர்ஷனையும் இது வந்து ஸ்கேன் பண்ணி அது வந்து கம்ப்யூட்டரில் அங்கேருந்து இங்கே அனுப்பிடும். ஸோ இந்த உலகத்தில் எது எங்கே நடந்தாலும் இது வந்து தெரிய வரும். இதில் வந்து மூன்று விதமான ரேடார்கள் அதில் இருக்குன்னு சொன்னால், ஒன்று வந்து அந்த சிந்தட்டிக் ஆப்பர்ச்சர் ரேடார், அது வந்து மெயின். அதுக்கப்புறம் வந்து எஸ் பேண்டு சொல்லக்கூடிய எஸ் பேண்டு, நாசாவோட எஸ் பேண்ட் அண்ட் இந்தியாவோட இஸ்ரோவோட எஸ் பேண்ட். எஸ் பேண்டுன்ற நத்திங் பட் அது ஒரு பர்டிகுலர் மைக்ரோவேவில் இருக்கிற டூ ஹேட்ஸ்லேருந்து ஃபோர் ஹேட்ஸ்குள்ளே இருக்கிற அந்த பேண்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த வேவ். அந்த வேவ் மட்டும் இப்போ நம்ம இதில் டிவி சேனலில் கேட்போம் இல்லையா, எஃப்எம்ல கேட்கலையா, one nought eight mega hertz அப்படின்னு கேட்குறோம், அதே மாதிரி தான் இது. ஸோ அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சியில் அது வந்து டிரான்ஸ்மிஷன் நடக்கும். சேட்டலைட் கம்யூனிகேஷன்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த சேட்டலைட் இந்த எஸ் பேண்ட் டெக்னாலஜி அது வந்து இதில் ஃபஸ்ட்டு டைம் இந்தியாவோட எஸ் பேண்டும் நாசாவோட எஸ் பேண்டும் ஒரே சேட்டலைட்ல இருந்து ஃபங்க்ஷன் ஆக போகிறது. ஸோ this is முதல் முயற்சி என்று சொல்லலாம். இதனால் நம்மளுடைய ரிமோட் சென்சிங் அண்டு இயற்கை வளங்கள், அதுபோல இயற்கை பேரிடரை வந்து முன்னாடியே கண்காணிச்சு கண்காணிச்சு அது கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு திறமை வந்து இந்த சேட்டலைட்டுக்கு இருக்கு. ஸோ இந்த எல்லா வகையிலும் இந்த சேட்டலைட் வந்து இரண்டு நாடுகளும் இந்த டேட்டாவை வந்து பயன்படுத்திக்கும். அதாவது அமெரிக்காவும் சரி, இந்தியாவும் சரி. இது முதல் தடவையாக ஒரு கோஆபரேட்டிவ் ஒரு கூட்டுறவு முயற்சியில் இது வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் பயன் வெகு விரைவில் நம்மளுக்கு கிடைக்கும். இது போல நிறைய முயற்சிகள் இரண்டும் சேர்ந்து விண்வெளியில் சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு மக்களுக்கும் மனித குலத்துக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும் என்ற விருப்பத்துடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.